அனைவருக்கும் வணக்கம் நான் காயத்ரி கிருஷ்ணன் அரிசி மாவோட வேர்க்கடலை சேர்த்து சூப்பரான ஒரு ஸ்நாக் இல்லை டிஃபன் எதுனாலும் சொல்லலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு பாருங்கள் கடாயில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம் ஹீட்டானது ஃபஸ்ட்டு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன் ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன் இது வந்து பச்சை வேர்க்கடலை அதனால் இதை போட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன் நீங்கள் வறுத்த வேர்க்கடலையே சேர்த்திங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக எல்லாத்தையும் ஒவ்வொன்றாவே ஆட் பண்ணிடலாம் இது பச்சை வேர்க்கடலை கொஞ்சம் வருபடட்டும் லேசாக வேர்க்கடலை வெடிச்சு வர ஆரம்பிக்குது பாருங்க கடுகு சேர்த்துக்கலாம் பெருங்காயம் இதோட கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணியிருக்கோம் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம் கருவேப்பிலை ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம் இஞ்சி துருவுலையும் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுப்போம் எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும் இந்த மாதிரி தாளிச்சு போட்டு பண்ணுறது ரெசிபிக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையை தரும் எல்லாத்தையும் தாளித்து ரெடி பண்ணிட்டோம் மிக்சிங் பவுலில் ரெண்டு டம்ளர் அரிசி மாவு சேர்த்துக்கலாம் பாருங்கள் இந்த சைஸ் டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறோம் வீட்டிலே அரைச்ச அரிசி மாவு ரெண்டு டம்ளர் இப்போ இதெல்லாம் ஊர்னா உளுத்தம்பருப்பை சேர்க்க போகிறோம் இந்த மாதிரி உளுத்தம்பருப்பை ஊற போட்டு சேர்க்குறது ரெசிபிக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையை கொடுக்கும் ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பை ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கோம் ஊரின உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கலாம் இதோட கூடவே நம்ம தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்க போகிறோம் மூணு ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் இதை வந்து நம்ம ஈவினிங் டைம் ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம் டிஃபனாகவும் செஞ்சு தரலாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உளுத்தம்பருப்பெலாம் இந்த மாதிரி டேரெக்டாக ஊற வச்சு போடுறதுனால அது வாயில் கடிபட்டு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும் கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துருக்கோம் தேவையான அளவு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறோம் தாளிக்கும் போது நம்ம ஒரு பச்சை மிளகா போட்டிருந்தோம் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்கு இதில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம் கலக்கும் போது தேவையான அளவு உப்பு அதையும் ஆட் பண்ணிடுவோம் இப்போ இதில் நம்ம தாளித்தது எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துடலாம் வேர்க்கடலை கடுகள்லாம் தாளித்து வச்சுருந்தோம் அப்படியே சேர்த்துருவோம் ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ரெசிபியும் கூட வேர்க்கடலை உளுத்தம் போட்டு பண்ணுறோம் ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம் அதுக்கப்புறமா நம்ம தண்ணியை தெளித்து தெளித்து கலப்போம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம் தண்ணியை வந்து தெளித்து தெளித்து மாவை வந்து நல்லா கெட்டியாக பிசிஞ்சு எடுத்துக்கணும் ரொம்ப தண்ணி விட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கலந்துக்கோங்க ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் குட்டீஸ்லாம் ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் டைம் ஸ்நாக் அதை செஞ்சு தரலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் கிறிஸ்பியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லது ஹெல்த்தியும் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு மாவை பாருங்கள் இந்த அளவுக்கு கெட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம் எடுத்தாச்சு இந்த அளவுக்கு இருக்கணும் மாவை ரெடி பண்ணி எடுத்துட்டோம் இப்போ நம்ம தோசை தல்லையில் லைட் லைட்டாக இந்த மாதிரி தட்டி எடுத்துக்க போகிறோம் பாருங்கள் நீங்கள் வந்து பிகினர் இருந்தால் இந்த மாதிரி சூட்டில் தட்டுறது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்போ நீங்கள் பட்டர் பேப்பர் இல்லைன்னா வாழை இலையில நல்லா தட்டிட்டு அதை அப்படியே எடுத்துக்கூட நீங்கள் வந்து இந்த கடாயில் போட்டு பண்ணலாம் அப்படியே டேரெக்டாகவே நாங்கள் தட்டிக்கிறோம் ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துக்கிறோம் பாருங்கள் இந்த மாதிரி நீங்கள் கெட்டியாக மாவை பிசிஞ்சாதான் இப்போ தட்டுறதுக்கு வசதியாக இருக்கும் லைட் லைட்டாக பாருங்கள் தண்ணியை தொட்டு தொட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா விரிஞ்சு வரும் சுற்றி எண்ணெய் விட்டுப்போம் ரெடியாகட்டும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க எல்லாமே வெந்து ரெடியாகணும் ஒரு சைடு ஆகிடுத்து மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம் எவ்வளோ ரோஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள் அடுத்த சைடும் ரெடியாகட்டும் சட்டுன்னு பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக் உளுத்தம்பருப்பு நம்ம வந்து ஊடுற டைம் தான் மத்தபடி நம்ம டக்குன்னு அந்த ரெசிபியை பண்ணிடலாம் நடுவில் நடுவில் பாருங்கள் அந்த எல்லாம் தெரியுது அதோட கடிச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் எல்லாமே வெந்து ரெடியாகி எடுத்து எடுத்துடலாம் அப்படியே சுட சுட நம்ம இந்த ரெசிபியை சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும் பாருங்கள் அவ்வளோ டேஸ்டியாக மொறு மொறுன்னு இருக்கும் சைட் டிஷ் பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம் கடாயில் நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம் எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம் கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து பெருங்காயம் இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி பியூரி சேர்க்கலாம் நாலு பழுத்த தக்காளி பழத்தை அரைச்சு பியூரியாக ரெடி பண்ணியிருக்கோம் உள்ள சேர்த்துக்கலாம் சேர்த்து தாளிச்சதோட போய் கலந்து விட்டுப்போம் அரை ஸ்பூன் பொடி சேர்த்துக்கலாம் தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடுவோம் உப்பு மஞ்சள் பொடியை சேர்த்துட்டு கலந்துப்போம் மீடியம் ஃப்ளேமில் இந்த தக்காளியோட இந்த பச்சை வாசனை போக கொதி வரட்டும் தக்காளியோட வாசனை போக கொதி வந்துடுத்து காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம் இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் வெந்தயப்பொடி சேர்த்துக்க போகிறோம் வெந்தயத்தை கடாயில் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் அரைச்சி இந்த மாதிரி வெந்தயப்பொடியை ரெடி பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி தொக்குக்கு போடும்போது சூப்பராக இருக்கும் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் வெந்தயப்பொடி சேர்த்துக்கலாம் வெந்தயப்பொடியோடு சேர்த்து கலந்துக்கோங்க ரெட் சில்லி பவுடர்லாம் சேர்த்து போட்டதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு ஓரளவுக்கு கொதி வந்துடுது லாஸ்ட்டாக நம்ம இதில் கொஞ்சமாக மட்டும் வெள்ளத்தை சேர்த்துக்கலாம் வெள்ளம் சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம் ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம் சூப்பரான சைட் டிஷ் தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுது சுடா சுடாக நம்ம ரெடி பண்ண இந்த அரிசி மாவடைய சைட் டிஷ் தக்காளி தொக்கோட வச்சு சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்கும் கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு மணக்கோலம் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ